கார்த்திகை தீபம் தமிழகத்தின் முக்கியமான ஆன்மீக திருவிழாக்களில் ஒன்றாகும். ஒருநாள், பிரம்மா மற்றும் விஷ்ணு தங்களுக்குள் யார் மிக உயர்ந்தவர் என்று வாதித்துக் கொண்டிருந்தனர். இந்த வாதம் அதிகரித்தபோது இறைவர்கள் அனைவரும் பதட்டமடைந்தனர். அதை தீர்க்க இறைவன் சிவன் தோன்றினார். சிவன் ஒரு முடிவில்லா தீப்பொறியின் உருவத்தை ஏற்று கூறினார்: "இந்த ஜோதிர்லிங்கத்தின் தொடக்கம் மற்றும் முடிவை காண முடிந்தால், நீங்கள் மிக உயர்ந்தவர் என்பதை நிரூபிக்க முடியும்." விஷ்ணு ஒரு பன்றியாக மாறி அந்த தீப்பொறியின் அடிப்பகுதியை தேடினார். பிரம்மா ஒரு அன்னமாக மாறி அதன் உச்சியை தேடினார். எவ்வளவு தேடினாலும் இருவரும் எந்த முடிவையும் காணவில்லை. விஷ்ணு தனது தோல்வியை சம்மதித்து, தனது பணிவை வெளிப்படுத்தினார். சிவன் இதை பாராட்டி விஷ்ணுவுக்கு தனது ஆசீர்வாதத்தை வழங்கினார். ஆனால் பிரம்மா பொய் கூறினார்; உச்சியை கண்டேன் என்று சொல்லி கேதகி மலரை சாட்சியாக கொண்டு வந்தார். இது சிவனை கோபமடையச் செய்தது. சிவன் பிரம்மாவை திட்டி, "இந்த பூமியில் உன் வழிபாடு இனிமேல் இருக்காது" என்று சாபம் கூறினார். கேதகி மலரை தனது பூஜையில் உபயோகிக்க மாட்டேன் என்று சிவன் கூறினார். இவ்வாறு சிவன் மிக உயர்ந்த தெய்வமாக அருள் பாலித்தார். அந்த தீப்பொறி இறைவனின் எல்லையற்ற சக்தியை குறிக்கிறது.